நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகையானது நீர்மூலிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது நீர்ப்பாங்கான இடங்களில் தானாக பயிராகும் நீல நிறமான இலைகள் கொண்ட முட்கள் நிறைந்த செடி வகையாகும். இதன் பூ பார்த்திங்கன்னா ஊதா நிறத்தில் காணப்படும். இந்த மூலிகையின் பயன்கள் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு தாது பலத்தை தரும், மேகரோகம், அதிசாரம், நீரேற்றம், வீக்கம், இழப்பு ஆகிய நோய்களை நீக்கும் என்று சொல்லப்படுகிறது. பயன்படும் பாகங்கள் பார்த்திங்கன்னா இலை, பூ, விதை ஆகியவை மருத்துவ பயன்பாடு கொண்டவை. சமூலமும் மருத்துவத்தில் பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் உடல் சோர்வு, ஆண்மை குறைவு, சீதபேதி, மேக நோய்கள், தலையில் நீரேற்றம், வெள்ளைப்படுதல், வீக்கம், உடல் இளைப்பு ஆகிய நோய்களுக்காக மருத்துவர்கள் பயன்படுத்துவர். இதன் விதையை சூரணமாக்கி அதை வைத்து மணலை கயிறாக்கும் வித்தையை காட்டுவது நமது ஊரில் வழக்கம். அதாவது இதன் விதையை சூரணமாக்கி மணலை கயிறாய் காட்டுவார்கள் இந்த மாந்திரிகர்கள், வித்தகர்கள். நன்றி நன்றி.